ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கிறீங்க? நாங்கள் ரொம்பவே நல்லா இருக்கிறோம். இன்னைக்கு என்ன அப்படின்னா காலையிலேருந்தே vlog எடுத்துட்டு இருக்கேன். Vlog means வந்து இன்னைக்கு மீன் ஃப்ரை ஆகிட்டு இருக்கு. சாம்பார் வந்து கொஞ்சம் ஃப்ரிட்ஜில் இருந்து ஃப்ரிட்ஜில் இருந்து அதை எடுத்து சூடாக்கிட்டு இருக்கேன். நம்ம கிச்சனுக்கு கொஞ்சம் ஒரு சின்ன மாற்றம் இருக்கும். ஃப்ரிட்ஜு வந்து இந்த சைடு வந்திருக்கு. அது என்ன அப்படின்னா நேற்றுக்கு கொஞ்ச நேரத்தையே மைனஸ்ல இருந்தது, கொஞ்சம் மாற்றி மாற்றி வச்சு பார்ப்போம் அப்படின்ட்டு. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு சேனல் பார்த்தேன். அதுல வந்து ஒரு ஆண்டி, கொஞ்சம் வயசானவங்க தான், அவங்க வந்து நல்லா வாஸ்து எல்லாம் பார்த்து ஒரு வீடு வச்சிருக்காங்க. பயங்கரமா இருந்தது வீடெல்லாம், அழகா இருந்தது, ஓப்பன் கிச்சன் அந்த மாதிரி. அதுல சொன்னாங்க சிங்க் இருக்கலாம், சிங்கு வந்து வாட்டர் தண்ணி, அப்போ ஃப்ரிட்ஜை வந்து அதுக்கு ஆப்போசிட் வச்சா ரொம்ப நல்லது. ஃப்ரிட்ஜும் வாட்டர் தானே, அப்போ ஆப்போசிட் வைக்கணும். ஃப்ரிட்ஜுக்கு ஆப்போசிட் வந்து அடுப்பு வைக்கக்கூடாது. எனக்கு இதுல தான் இருந்தது, ஆனா ஆப்போசிட் வராது, கொஞ்சம் மாதிரி தான் இருந்தது. ஆனா வந்து அந்த லெவல் வந்து ஆப்போசிட் தானே. அப்ப நினைச்சேன் சரி நம்ம வாஸ்துலாம் இது வரைக்கும் பார்த்ததே கிடையாது, நமக்கும் இதை வந்து மாத்தி வைக்கணும் மாத்தி வைக்கணும்னு இருக்கையினால இன்னைக்கு மாத்திடலாம் அப்படிங்கிறதுக்காக நேற்றுக்கு நைட்டு நானும் ஹஸ்பண்டும் மட்டும் அங்க இருந்த ஃப்ரிட்ஜை உருட்டி இங்க வச்சுக்கிட்டு, இங்க இருந்த டேபிள் அங்க போட்டுட்டு, ஓவன் எல்லாம் அங்க வச்சு ஃபிட் பண்ணிக்கிட்டு, ஆஹ் அடுப்பு அதுல தானே இருக்கும் அப்படிங்கிறதுக்காக அப்போ வந்து அடுப்பு அதுல இருக்கட்டு, இந்த தண்ணி பிளஸ் அந்த தண்ணியை வந்து ஆப்போசிட்ல இருக்கட்டு அப்படிங்கிறதுக்காக அப்படி வச்சிருக்கோம். நிறைய பேர் வாஸ்தெல்லாம் பார்ப்பாங்க, நான் இது வரைக்கும் அந்த மாதிரி பார்த்ததே கிடையாது. சரி இந்த தடவை நம்ம இந்த ஒன்றும் ஏன் அது வந்து எனக்கு மனசுல தோணுச்சே இருந்தது, கொஞ்ச நாளாட்டே தோணுச்சு இருந்தது, இந்த ஃப்ரிட்ஜை கொஞ்சம் மாத்தி வச்சா என்ன அப்படின்னு ஒரு சைடு வந்து இப்போ வந்து இப்படி வச்ச உடனே நல்ல ஸ்பேஸ் கிடைச்சாலும் இருக்குது. ஆஹ் சரி அதை உங்கள்கிட்ட சொல்லணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஒருவேளை உங்களுக்கு வாஸ்துல நம்பிக்கை இருந்தோ நம்பிக்கை இல்லையோ, ஆஹ் நான் செய்தது பிடிச்சிருக்கு அப்படின்னா கண்டிப்பா நீங்களும் வந்து தண்ணிக்கு ஆப்போசிட் தண்ணி இருக்க மாதிரியே வச்சிருங்க. அடுப்புக்கு ஆப்போசிட் தண்ணி வேண்டாம். அவங்க சொன்னது எனக்கு அது பிடிபட்டு, ஆ சரி நல்ல இதான் இப்படி வைக்கலாம் அப்படின்ட்டு அதனால நானும் வச்சிருக்கேன். சரி ஓகே, இன்னைக்கு வந்து என்னென்ன vlog எல்லாம் எடுத்திருக்கேன் அப்படிங்கறத எல்லாமே பார்க்கலாம்.
இது பார்த்தீங்க அப்படின்னா நேற்றுக்கு ஒரு பெரிய தப்பு செய்துட்டேன். என்ன அப்படின்னா நமக்கு டீ போடப்ப வந்து டீயில் வந்து சுகர் போடலை. பிள்ளைங்களுக்கு வந்து டீ போட்டதுக்கு அப்புறமா நம்ம டீயில் வந்து சுகர்லாம் போட்டு நம்ம ஆற்றியெல்லாம் குடிப்போம், அது பிடிக்காது. டீ வந்து அடுப்பில் கொதிக்கும் போதே சுகர் போடணும், அந்த மாதிரி தான் பிள்ளைங்களுக்கு பிடிக்கும். நான் நேற்றுக்கு என்ன செய்துட்டேன் அப்படின்னா சீனி போடுறதுக்கு மறந்துட்டேன். அப்போ அதனால வந்து சரி நான் வந்து கிளாஸில் ஊற்றிட்டேன், மூணு கிளாஸில். அதுக்கப்புறமா குடிச்சிட்டு சொன்னாங்க, அம்மா சுகர் இல்லை அப்படின்னு. சரி எல்லாமே அந்த டீ பாத்திரத்துலேயும் ஊற்றிட்டு மிக்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக, சுகர் போட்டு மிக்ஸ் பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக ஊற்றுறதுக்கு பதிலாக நான் ஒரு அரை கிளாஸ் டீயை எதில் ஊற்றிட்டேன் அப்படின்னா சுகர்லேயே ஊற்றிட்டேன். அதில் வந்து ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு சுகர் இருந்தது அந்த கண்டெய்னரில், அதுலேயே ஊற்றிட்டேன். அது பார்த்தா நான் வந்து அந்த நேரத்தில் புத்தி இல்லாமல் நான் டக்குனு ஐயோ வெயிலில் வச்சா காஞ்சிருமா அப்படின்னு பார்க்க, ஆக ரெண்டு செகண்ட்ல எல்லாம் தண்ணி ஆயிடுச்சு சுகரு. அப்புறம் நினச்சேன் சரி நம்ம கடையிலேருந்து பழம் வாங்கி கொஞ்சம் கோதுமை பொடி இந்த சுகரெல்லாம் யூஸ் பண்ணி நம்ம உண்ணியாப்பம் செய்திடலாம் அப்படிங்கிறதுக்காக நேற்றுக்கு உண்ணியாப்பம் செய்துக்கிட்டேன். இந்த மாதிரி நீங்கள் ஏதாவது மறந்து இந்த மாதிரி காரியங்கள் ஏதாவது செய்திருக்கிறீங்களா அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். எப்படி எப்படினாலும் எல்லாருக்கும் இது நடக்கக்கூடியதான். இந்த மாதிரி இல்லைன்னாலும் வேற ஏதாவது ஒரு விஷயம் நடந்திருக்கும், அதை என்னோட ஷேர் பண்ண முடிஞ்சு அப்படின்னா ஷேர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா காலையில் வந்து மாவு அரைக்கிறேன். இது வந்து காலையில் பிள்ளைங்களெல்லாம் ஸ்கூலுக்கு விட்டதுக்கு அப்புறமா நேற்றுக்கு வந்து இட்லி தோசைக்கு மாவு அரைக்கலாம் அப்படிங்கிறதுக்காக அரிசி உளுந்து நனைய வச்சுருந்தேன். ஆனால் ரொம்ப டயர்ட் ஆகிட்டு பத்தரையெல்லாம் ஆகிட்டு பிள்ளைங்களுக்கு படிப்பு முடியறதுக்கு, சரி நம்ம போய் தூங்கிடலாம் அப்படிங்கிறதுக்காக மாவு எடுத்து அரிசியும் உளுந்து அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டேன். அதை தான் காலையிலேருந்து மாவு அரைச்சி அது வந்து ஈவினிங் புளிச்சிட்டு நைட்டுக்கு வந்து இன்னைக்கு இட்லி தோசை போட்டுடலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கிறேன். சரி பார்க்கலாம். அதுக்கப்புறமா இந்த சூற மீன் வாங்கியிருந்தேன். சூற மீன் பார்த்தீங்க அப்படின்னா சால அளவுக்கு இருக்குது. அதை வந்து கொஞ்சம் கறி வச்சிடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் கண்டிப்பாக வந்து வைக்க முடியாது. அதனால வந்து எல்லாம் கழுவி எடுத்துடலாம் அப்படிங்கிறதுக்காக எடுத்துகிட்டே வச்சதுக்கு அப்புறமா தீர்மானம் எடுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக.
வெளியில வாஷிங் மிஷின் ஓடிட்டே இருக்குது. கொஞ்ச நேரம் கரண்ட் இல்லை. நான் வந்து இந்த சூற மீனை கொஞ்சம் கறி வச்சுட்டு கொஞ்சம் பொரிக்கலான்னு பார்த்தேன். சூற மீன் வந்து நான் இந்த மாதிரி சின்னது இந்த தடவை தானே வாங்கியிருக்கேன். என்னால் எனக்கு ரொம்ப இதை பற்றி ஒன்றும் தெரியல. பெருசு வாங்கி சாப்பிட்ருக்கோம். இது வந்து பார்த்தா உங்களுக்கு தெரியும், ரெண்டு மூணு வறுத்து வச்சிருக்கேன். கலர் வந்து இப்போ பரவாயில்ல. இதில் போடும்போது நான் மிளகு திரும்பி வச்சிருக்கேன் காணிக்கை. மிளகு திரும்பும்போது ஒரு மாதிரி வெள்ளை கலர்ல இருக்கு பார்த்தீங்களா? அந்த தொரியெல்லாம் கேரளாலெல்லாம் தொரியெல்லாம் ரிமூவ் பண்ணிடுவாங்க. ஆனால் இந்த மாதிரி சின்னதுக்கு ரிமூவ் பண்ணவே முடியாது, அவ்வளோ கஷ்டம். அது ஒட்டி தான் இருக்குது. அப்போ அது வந்து ஒரு மாதிரி வெளறி பிடிச்சிட்டு இருக்குமா? வெளறி பிடிச்சிட்டு இருந்தா மீன் கறி வச்சோம் அப்படின்னா நமக்கு வந்து அப்பமா வெளறி பிடிச்சிட்டு இருக்கும். பிள்ளைங்க சாப்பிட மாட்டாங்க. அப்புறமா நான் மட்டும் தான் வந்து சாப்பிட வேண்டியது இருக்கும். அதனால எல்லாமே ஃப்ரை பண்ணிடலாம் அப்படிங்கிறதுக்காக எல்லாமே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டேன்.